வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். வெகு காலமாகவே மதுரை விமான நிலையத்தை வந்து தேவர் பேரை வைக்கணும் அப்படின்னு சொல்லி காலங்காலமாக சொல்லிட்டு வர்றாங்க. நான் சின்ன பிள்ளையிலிருந்தே இதைத்தையும் சொல்லிக்கிட்டு வர்றாங்க. அதுவும் எலெக்ஷன் நேரம் வந்துட்டா சொல்லவே வேணாம், யாராவது ஒரு ஆள் பற்ற வச்சு விட்டுருவாங்க, தேவர் பேரை வைக்கணும் விமான நிலையத்துக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சும்மா இருந்துச்சாங்க, ஊதி கெடுத்த ஆண்டின்னு சொன்ன மாதிரி வந்த உடனே தேவர் பேரத்தை வைக்கணும் மதுரை விமான நிலையத்துக்கு. ஒரு நாளாக புடுங்க போனார் அவரு. ஒரு நாள் அங்கே இருந்த 4 வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு. எம்பியெல்லாம் 40 எம்பி போயிருக்காங்க, 2 தடவை போயிருக்காங்க ஏடிஎம்கேல இருந்து. அப்போல்லாம் விட்டு போடுங்க, பதவியே இல்லை. எதிர்கட்சி தலைவர் தேர்தல் வரும்போது மட்டும் அவர் தேவர் பேரை வைக்கணும், அவர் பேரை வைக்கணும், இவர் ஏதாவது கொளுத்தி போட்டு போயிருங்க. இங்கே இங்கே இருக்க என் பூரா இங்கே மல்லு கட்டிட்டு கிடக்க வேண்டிய, வெட்டு குத்திட்டு கிடக்க வேண்டியது, இது தேவையில்லாத வேலை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம். ஏற்கனவே அரசு போக்குவரத்து கழகங்கள் பூராமே சாதி தலைவர்கள் பேர்ல இருந்துச்சு. சாதி தலைவர்கள் இப்போ உருவாகுது, ஆனால் தலைவர்கள் பேர் இருந்துச்சு. மருதுபாண்டியர் போக்குவரத்து, தீர சின்னமலை போக்குவரத்து, அம்பேத்கர், இப்படி பல்லவன் போக்குவரத்து கழகம், பாண்டியன் போக்குவரத்து கழகம், கட்டபொம்மன் போக்குவரத்து கழகம், இப்படி பல போக்குவரத்து கழகங்கள் ஏற்கனவே இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் சாதி கலவரங்கள் அப்போ அதிகமாக நடக்கும். எப்போ பார்த்தா ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாதி கலவரம், திருநெல்வேலியில் சாதி கலவரம், வெட்டு குத்து கொலை, அவன் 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 மகளை இவன் பிடிச்சேன், இவருக்கு கொலை ஆகி போச்சு. தினம் தினம் பார்த்தீங்கன்னா அதிகமாக சாதி கலவரம் நடக்கக்கூடிய ஊர் தென் மாவட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும். முக்கியமாக ராமநாதபுரம், அதுக்கடுத்து திருநெல்வேலி ரெண்டு தான் இருக்கும். தினம் தினம் எப்படி போனால் குறைஞ்ச வச்சு 2-3 கொலை நடந்துக்கும். இப்படி எதுக்கு எடுத்தாலும் இங்கே எதுக்கு எடுத்தாலும் ஊரடங்கு உத்தரவு தான். இங்கே வெளியே வந்தால் சுடுறது வைக்கிறது இப்படி தான் நடந்துக்கிட்டே இருந்துச்சு. காலப்போக்குலதே நாட்டில் எல்லாருக்கும் வளர்ச்சி ஆக ஆக வேலை வெட்டி எல்லாம் கூட கூட எல்லாரும் படிக்க ஏன்னா நமக்கு பிரச்சனை வேண்டாம், நம்ம வாழ்க்கை போயிடும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ குறைஞ்சிருக்கு. ஜாதி மோதல்லாம் இப்போ நின்றுருக்கு. அப்போ இப்போ அந்த மோதலான காலத்தில் கலைஞர் வந்தவொடனே பார்த்தாரு, இது எதுக்கு 20-30 வருஷமா இதே அக்கப்படத்துக்கு சாதி சண்டையாக இருக்காங்கன்னா 2001 2002 ஜாதி பேரை பூரா தூக்கி விட்டார். இதே வேணாம், அந்த ஆகாவரியே வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் நீக்கி விட்டு போயிட்டார். அதுல இருந்து ஜாதி பேர்ல போக்குவரத்து கழகங்கள் இல்லை, ஜாதி பேர்ல மாவட்டங்களுமே கிடையாது. அப்போல்லாம் மாவட்டம் தான் இருந்துச்சு. எங்கள் மாவட்டம்லாம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் எங்கள் மாவட்டத்துக்கு, இப்போதான் சிவகங்கை. அப்போ முன்னாடியே அப்படித்தான் இருந்துச்சு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் அப்படின்னு தான் வச்சிருந்தாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் இப்படி தலைவர்கள் பேரை பூரா தான் வச்சிருந்தாங்க. இந்த நிலையில இப்படித்தான் பிரச்சனை ஓடிக்கிட்டே இருந்துச்சு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நாட்டில் உலகத்துக்கு முத முத சாதியை உருவாக்கணும் யாருன்னு கேட்டால் மனுன்னு நான் தான் சொல்லியிருக்கேன். சூரியமய மனு அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். ஜாதியை நான் தான் உருவாக்குனேன் அப்படின்னு சொல்லி மனு சாஸ்திரம்ங்கிற ஒரு நூலை உருவாக்கி, மனுங்கிற யாரு? இந்த நாட்டை முத முத ஆண்ட ராஜா தான் சூரியமய மனு. அவன் தான் சொல்றேன், நான் தான் முத முத சாதியை உருவாக்குறேன். சாதியை உருவாக்குனாத்தே நாடு நிர்வாகம் நடத்த முடியும். அந்தந்த கூட்டம் ஒருத்தர் ஏழையாகவும் பணக்காரனாகவும், ஒருத்தர் நோயாளியாகவும், ஒருத்தர் வைத்தியனாகவும், ஒருத்தர் வேலைக்காரனாகவும், ஒருத்தர் சம்பளம் கொடுக்குறவனாகவும், ஏழை பணக்காரன் மேடு பள்ளம் எல்லாத்தையும் பார்த்து உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி எல்லாத்தையும் நான் தானே படைக்கிறேன்ட்டான் மனு. காரணம் என்ன? அவன் யாரும் ஒதுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆனால் உலகம் நடக்கணும் அப்படிங்கிறக்கா ஜாதி அவசியம் அப்படின்னு அவன் படைச்சிட்டா நான் சொல்லி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதன் அடிப்படையில தான் இது வரைக்கும் சாதியை அவங்களால ஒழிக்கவே முடியல. எத்தனையோ வள்ளுவர் வந்து சொல்லி பார்க்குறாரு, வள்ளுவர் வந்து சொல்லி பார்க்குறாரு, நம்ம ராமலிங்க அடிகளார் வந்து சொல்லி பார்க்குறாரு, பட்டினத்தார் சொல்லி பார்த்தாரு, எல்லாருமே சொல்லிக்கிட்டே வருவாங்க. ஜாதி இல்லை, அது இல்லை, இது இல்லை. பாரதியார் எவ்வளவு சொல்லுவாங்க. ஜாதியை உங்களால் ஒழிக்கவே முடியாது. ஏன்னா வகுத்தது வேற ஆளு, வகுத்த நோக்கம் வேற, பெரிய நோக்கம். அதனால நீங்களாம் அதில் கிட்டக்கே போக முடியாது. யாருமே சட்டத்தால முடியாது, அரசாங்கத்தால முடியாது, வேற போக்குவரத்துல உள்ள ஞானிகளால இதெல்லாம் முடியவே முடியாது. அவன் நோக்கம் வேற, ஸ்ட்ராங்கா எழுதி வச்சிருக்கேன். உலகம் நடக்கணும்னா, நிர்வாகம் நடக்கணும்னா, நாடு நடக்கணும்னா பிரிச்சு வச்சாத்தே நாடு நடக்கும். ஏற்றத்தாழ்வா பிரிச்சு வச்சாத்தே, அக்கு துக்கா இருந்தாத்தே நாடு நடக்கும். இல்லைன்னா ஒருத்தன் ஒருத்தன் எல்லாரும் பணக்காரனா இருந்தா ஒருத்தன் ஒருத்தன் வேலை நடக்குமா? எல்லாரும் நோயாளியா இருந்தா யாரும் வாழ முடியுமா? அதனால ஒருத்தன் நோயாளி, ஒருத்தன் மருந்து கொடுக்குறவன், அவ்வளவுதான். ஒருத்தன் சம்பளம் கொடுக்குறவன், ஒருத்தன் வாங்குறவன், ஒருத்தன் வேலை பார்க்குறவன், ஒருத்தன் சொந்தக்காரன், இப்படித்தான் வரும். இதுதான் உலக நியதி. இது வந்து யார் சொன்னாலும் சொல்லாட்டாலும் இதுதான் முடிவு. இந்த நிலையில அவர் வந்து முத்துராமலிங்க தேவர் மாவட்டமா நான் ஆக்கணும், முத்துராமலிங்க தேவர் மாவட்டமா இருந்ததுல இப்ப என்னன்னாக்க இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை சொல்லி அந்த விமான நிலையமா ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு போராட்டம் பண்ண இந்த இமானுவேல் சேகரன் செட்டு பூரா உடனே பிரச்சனை பண்ணிட்டாங்க. அவர் பேரை கூட எங்க பேரை தான் கொண்டாந்து வைக்கணும், இமானுவேல் சேகரன் விமான நிலையம் அப்படின்னு வைக்கணும். மத்திய சர்க்கார் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது பெரிய கிரிமினல், இதை தாண்டின கிரிமினல் இல்லாத இதுக்கு என்னடா பண்ணலாம்? ஒருவேளை மதுரை விமான நிலையத்தை முத்துராமலிங்க தேவர் பேரை போட்டுட்டு பரமக்குடி ஒரு விமான நிலையம் தொடங்குற மாதிரி தொடங்கி அதுக்கு இமானுவேல் சேகரன் பேரை வச்சுட்டா என்ன அவங்க யோசனை பண்றாங்க. இப்ப இது எதுக்கு தேவையில்லாம தானே சாதி சட்டம் வரும் தானே எல்லாத்தையும் தூக்குனதே, இது பத்தியா புது யோசனை ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கிடையாது. அவர் நல்லவர் தான், தியாகி தான், அதெல்லாம் வேற விஷயம். ஆனா பேரு கிடையாது, யாரு தனிப்பட்ட பேரே கிடையாது. யார் இந்திரா காந்தி போக்குவரத்து, இந்திரா காந்தி பிரதமராக இருந்தது, அது வந்து சாதி சங்க தலைவர்லாம் சொல்ல முடியாது. அதனால இவ யாரு பேருமே வைக்கக்கூடாது, எப்பவுமே இதே விமான நிலையம் இருக்கணும். அப்ப நீங்க விமான நிலையத்துக்கு வச்சாதே விமானம் ஓடும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னு வைங்க, நான் சொல்றேன், விமான நிலையத்துக்கு பேர் வச்சாதே விமானம் ஓடும். ஏன்னா ஓட மாட்டேங்குதே விமானம் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னு வைங்க. ஏன் கருத்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், 8ஆம் நம்பர் இயக்கம் ஆட்சிக்கு வந்த உடனேயே எந்த சிலையுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது எங்க கொள்கை. அப்படி சிலை இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஏன் ஆட்சி நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே எல்லா மாவட்டத்திலையுமே மனு சிலையத்தையும் வைப்போம். சூரியமய மனு முத முத அவன் இந்த நாடை உருவாக்கணவே, இந்த நாடை கட்டமைச்சவன், இந்த சாதியை உருவாக்கணவே, அவனுக்கு நிகரா யாருமே உலகத்துல இது வரைக்கும் தோன்றல, இனிமே தோன்ற போறதும் இல்லை. அதை பாத்துக்க. அதனால மனு பேரை வச்சுட்டா என்ன, மதுரை விமான நிலையம், மனு மதுரை விமான நிலையம் ஒரு நான் ஆதரிக்கிறியா? 8ஆம் நம்பர் இயக்கம் ஆதரிக்குமியா? எதுக்கியா சும்மா இப்ப கொம்பை பிடிச்சிக்கிட்டு கொப்பை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்கியா? அதனால மனு பேரை அதுக்கு வைக்கணும். எல்லா மாவட்டத்திலையுமே, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரத்திலுமே மனு சிலையை வைக்கணும்னு கேட்டுக்கிறேன்.